Audio Jungle.
Avadi அடுத்த பட்டாபிராம் அருகே பதிமூன்றாம் ஆண்டு ஆடி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தீமிதி திருவிழாவில் காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த பட்டாபிராம் கக்கன்ஜி நகர் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஓம் ஸ்ரீதேவி ஸ்ரீசக்தி ஞான கருமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு பதிமூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் வார ஆடி திருவிழா கடந்த புதன்கிழமை பந்தக்கால் ஊன்றி துவங்கிய திருவிழா பால்குடம், தீச்சட்டி ஏந்துதல், அலகு குத்துதல், பாலபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் என வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இறுதி நாளில் மதியம் கூழ்வார்த்தல் இனிதே நடந்தேறியது. மிக பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் ஞான கருமாரியம்மன் காட்சியளித்து திருவீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த சிறுவர், சிறுமியர், பெண்கள், ஆண்கள் என ஐம்பதற்கும் மேற்பட்டோர் நன்கு எரியூட்டப்பட்ட தீக்குண்டத்தில் ஞான கருமாரியம்மன் ஆலயத்தின் மருளாளர் தமிழரசன் சுவாமிகள் தீமிதித்து திருவிழாவை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பழ வகைகள், காய்கறிகள், தின்பண்டங்கள் உள்ளிட்ட சுமார் நூறு வகையான உணவுப் பொருட்கள் படையலிடப்பட்டன. மேலும் கும்பம் கலைக்கப்பட்டு பக்தர்களுக்கு கும்ப பிரசாதம் வழங்கப்பட்டன. இந்த ஊர் திருவிழாவில் அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனை வணங்கி அருள் பெற்று சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.